அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 7/5/2017 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:55 வரை உத்தர நட்சத்திரம், பின்பு அஸ்த நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. இன்றைய ஜோதிட தகவலில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உரிய சமித்துகள், அதாவது நம்ம ஹோமம் வளர்க்கும் போதும் சரி, இல்லை யாகத்தில் இருக்கக்கூடியதில் நம்ம சமித்துகள் எல்லாம் போடுவாங்க. அதில் இப்போ சிலர் வீட்டில் வச்சு சில ஹோமங்கள் சின்ன பரிகாரங்களுக்காக யாகம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய பாதிப்பு எந்த கிரகத்துக்கு நம்ம பண்ணுறோமோ அந்த கிரகத்துக்குரிய சமித்துகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியனுக்கு எருக்கு, சந்திரனுக்கு முறுக்கு, செவ்வாய்க்கு கருங்காலி, புதனுக்கு நாயுருவி, குருவுக்கு அரசு, சுக்கிரனுக்கு அத்தி, சனிக்கு வன்னி, ராகுவுக்கு அருகும், கேதுவுக்கு தர்ப்பை. அதாவது இது என்னென்னா, இந்த சமித்துகள் தான் பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இருக்கும்போது எந்த கிரகத்தோட பாதிப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த கிரகத்துக்குரிய சமித்தை யூஸ் பண்ணும்போது அந்த கிரகத்தினுடைய பாதிப்புகள் குறையும். இப்போ யாகம் செய்கிற இடத்துலனா இந்த சமித்துகளை ஒவ்வொருத்தரும் போட்டு பயன்படுத்துகிறது நம்மளுடைய கிரக தோஷங்களை நிவர்த்தி பண்ணும். இந்த சமித்துகள் யார் யாரெல்லாம் எப்படி உபயோகப்படுத்தணும், என்னென்ன மாதிரி கிரகங்கள் பாதிப்பு இப்போ சூரியன் யாருக்கு எந்த இடத்துல இருந்து அந்த சமித்தை உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற விரிவான வீடியோக்கள்லாம் இன்னும் வரக்கூடிய பதிவுகளில் வரும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோக்கள்லாம் தவறாமல் தனித்தனி பதிவாக நான் பதிவிடலான்னு இருக்கேன். நிச்சயமாக வரும். உங்களுக்கு வரும்போது அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இன்றைய ராசி பலன்: மேஷம், வாகனத்தில் கவனமுடன் செல்லவும். சிலருக்கு மருத்துவ பரிசோதனை செய்யும் நாளாக கூட அமையலாம். வேலை பார்க்கும் இடத்துல சிறு டென்ஷன் வரும். அதாவது வேலை சம்பந்தமாக அதிகாரிகளோடோ இல்லை அது குறித்து இந்த ஆலோசனைகள் இன்று கொஞ்சம் டென்ஷனை கொடுக்கும். உறவினருடன் வாக்குவாதம் ஏற்படலாம். வீட்டில் உள்ளவருடன் பொறுமை தேவைப்படும் நாள் இன்று. சிறிய தூர பிரயாணம் மகிழ்ச்சியை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். ரிஷபம், கணவன் மனைவிக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சிலருக்கு வெளியூர் பயணம் அமையும். வெளியூர் பிரயாணத்தின் போது சிறு முன்கோபம் அல்லது சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். பொறுமையுடன் இருப்பது நல்லது. சிலருக்கு பல்வலி தொடர்பாக மருத்துவ ஆலோசனை அல்லது இரத்த கசிவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று அம்மன் கோயில் வழிபாடு சிறப்பு. மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை தவிர்க்க வேண்டிய நேரம். தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மிதுனம், தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவைப்படும் நாள். சிலருக்கு வயிற்று வலி தொடர்பாக மருத்துவமனை செல்ல நேரிடும். குடும்பத்தினருடன் வெளியூர் பிரயாணம் அமையும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றி மகிழும் நாள் இன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. கடகம், உறவினர் வழி தகவல்கள் மன வருத்தத்தை தரலாம். சிலருக்கு பிள்ளைகளுக்காக மருத்துவ செலவு செய்ய நேரிடும். காய்ச்சல் போன்றவற்றிற்கு இரத்த பரிசோதனை செய்யும் வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு குடும்பத்தினருடன் சுற்றுலா சென்று வருவீர்கள். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை.
சிம்மம், சில நேரங்களில் இன்று முன்கோபம் அதிகமாகலாம். சிலருக்கு தாயார் அல்லது மனைவியுடன் வாக்குவாதம் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இருப்பினும் குருவுடன் உங்களுடைய சந்திரன் சேர்க்கை மகிழ்ச்சியை தரும், பிரச்சனைகளை குறைக்கும். உறவினர்கள் அல்லது பிள்ளைகளுக்காக பணம் செலவு செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். சிறிய தூர பிரயாணம் அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. கன்னி, இதனால் வரையில் இருந்த பணவரவு தடை நிவர்த்தியாகும். 8ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படும். காய்ச்சல், முதுகுவலி அல்லது சளி தொந்தரவு போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். இன்று சிவன் கோயில் வழிபாடு செய்து வருவது மன நிம்மதியை தரும். கணவருக்கு அல்லது சகோதரருக்கு டென்ஷனாக இருக்கக்கூடிய நாளாகவே இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. துலாம், வீடு இடம் சம்பந்தமான ஆலோசனை செய்வீர்கள். சிலருக்கு பிரயாணம் மூலம் சந்தோஷம் கிடைக்கும். நண்பர்கள் உதவி கிடைக்கும் நாள். மருத்துவ செலவும் ஏற்படும் நாளாக அமையும். குடும்பத்துடன் வெளியூர் பிரயாணம் மேற்கொள்வர். தொழில் சார்ந்த சில திட்டங்களை நண்பர்களுடன் ஆலோசனை செய்யும் நாளாக, சிறப்பான நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. விருச்சிகம், மனைவி மற்றும் தாயார் வழியில் சொத்துக்கள் பற்றிய தகவல்கள் கிடைக்கும். ஆலோசனையில் செய்யும் நாளாக அமையும். குடும்பத்தினருடன் சிறிய தூர பயணமும் பணச்செலவும் ஆகும். வாகனத்தில் பழுது ஏற்படுவதும் சிலருக்கு மருத்துவ செலவும் ஏற்படக்கூடிய நாளாக இன்று இருக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. தனுசு, சிறிய தூர பயணம் குடும்பத்துடன் சென்று வருவீர்கள். பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். பல்வலி அல்லது வயிற்று வலி ஏற்படலாம். மாமியார் மருமகளுக்குள் சிறு கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வீடு மற்றும் வாகனம் மாற்றம் தொடர்பு சம்பந்தமாக ஆலோசனை செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மகரம், வெளியூர் பயணம் ஏற்படும் நாள். சிறிய தூர பயணம் மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஒத்துழைப்பும் அவர்களுடன் மகிழ்ச்சியும் இருக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். வீட்டில் புத்தாடைகள் ஆபரணங்கள் வாங்க நேரிடலாம். தாயாரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. கும்பம், வீட்டில் உள்ளவர்களுடன் உறவினர்களுடன் சற்று டென்ஷனாகும் நாள். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் இருங்கள். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வெளியூர் பிரயாணத்தை இன்று தவிர்ப்பது நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமுடன் செல்வது மிகவும் நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. மீனம், நண்பர்கள் உதவி கிடைக்கும் நாள். ஆன்மீக பிரயாணம் சென்று வருவீர்கள். மனைவி மக்களுடன் சந்தோஷமாக பொழுது போக்கும் நாள். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். சிலர் பிள்ளைகளுக்கு வரன் பார்த்து வருவீர்கள். நல்ல தகவல்களை கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.